Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இந்த 30% நீங்க நீக்கிட்டீங்கன்னா யாரும் இந்த GST 28 எதிர்த்து போராட மாட்டாங்க. தமிழ் திரையுலகத்துக்காக GSTக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினி குரல் கொடுப்பாருன்னு எதுக்கு என்னென்ன பில்டப் கொடுக்கணும் அளவு இருக்கு சார். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லைக்கா கம்பெனியில் நடிக்கிறாரு, இப்ப ஏன் யாரும் ஏத்து குரல் கொடுக்கல? அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், அது அவங்களோட உரிமை. ஆனா தமிழ் தகுதி இருந்தாதான் தாங்க முடியும் தலைமை. நான் நீண்ட நெடுங்காலமாக ஈழத்தமிழர்களுக்கு இந்த காங்கிரஸ் அரசு மத்தியிலே முன்னால் ஆண்ட மத்திய அரசு காங்கிரஸ் அரசு துரோகம் இழைத்த காரணத்தால் காங்கிரசோடு கை கோர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட கூட்டு சேர மாட்டேன் என்று ஒத்த காலில் நின்று ஒரு காங்கிரஸ் எதிர்ப்பாளனாக மத்தியிலே தாமரை அரசு மலர வேண்டும் என்பதற்கு நாங்கள் மறைமுகமாக அதற்கு கொடுத்தவன். அது மட்டுமல்ல, இந்த டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தப்ப கூட என்னுடைய குரலை நான் செல்ல வேண்டிய சில குறைகளை சொல்லியிருக்கிறேனே தவிர அதில் இருக்கக்கூடிய நிறைகளை நான் தட்டி கழித்தவன் அல்ல. ஆனால் இந்த GST வரி விதிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே சினிமா உலகத்தை இந்த வரி எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதற்காக நம்முடைய இயக்குனர் பேரரசு அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவிலே நம்முடைய இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களும் திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அவர்களும் கலந்து கொண்ட அந்த விழாவிலே அன்றைக்கே நான் GST என்ற இந்த வரி விதிப்பு தமிழ் திரையுலகத்தை நசுக்கிவிடும், பொசுக்கிவிடும். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற பிராந்திய மொழிகளை இந்த GST வரி விதித்தால் அது பாதிக்கும் என்பதை நான் கடுமையாக எதிர்த்தேன். அதற்கு பிறகு தமிழ் திரையுலகத்திலே களத்தூர் கண்ணம்மாவிலே உதயமாகிய நம்முடைய உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் மட்டும்தான் அதை எதிர்த்து பலமான குரல் கொடுத்தார். அவருக்கும் எனக்கும் வேற சில கருத்துக்கள் இருக்கலாம், வேறுபாடு, மாறுபாடு, முரண்பாடு. ஆனால் இந்த GST மேட்டர்ல இந்த விஷயத்துல அவரு கொடுத்த குரலை நான் மதித்தேன் என்று சொன்னேன். ஒரே வரி சீர்திருத்தம், இது இந்தியாவின் நீண்ட நாளைய கனவு என்று இந்த அரசு கூறிவிடும். ஆனால் என்னை கேட்டால் எல்லா துறையிலும் விலைவாசி ஏறிவிடும், நடுத்தர ஏழை மக்களின் வாழ்வு நாறிவிடும், நாட்டின் முன்னேற்றம் எங்கே மாறிவிடும் என்பதே என்னுடைய கேள்வி. பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு வந்ததிலிருந்து வரி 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 என்று மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அதிர்ச்சி. மக்களுக்கு எந்த விதத்திலும் ஏற்படுத்தி தரம் இருக்கிறார்கள் மகிழ்ச்சி. இதுல சரக்கு சேவை வரிக்காக இவங்க நேற்று ராத்திரி எடுக்கிறாங்க, பிரம்மாண்டம் நடத்துகிறார்கள், பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. இதுல என்னன்னா, இவர்கள் வடக்கில் இருக்கக்கூடிய வட இந்தியாவை வாழ வைக்க நினைக்கிறார்கள், இந்தி திரையுலகத்தை வாழ வைக்க நினைக்கிறார்கள். அது அவர்களுக்கு இருக்கும் பாசம். அதற்காக எங்கள் தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய எங்களுக்கு நீங்கள் செய்ய நினைக்காதீர்கள், இந்த அளவுக்கு மோசம். இன்னைக்கு ஓட்டல் பொருள்களை கூட இன்னைக்கு காலைல பேப்பரை பார்த்தா குறைந்த சதவீதம் ஒரு 12% சில இடத்துல இன்னைக்கு சாப்பாட்டோட விலை ஒரு இட்லியிலேருந்து ஆரம்பிச்சு தோசை வரைக்கும் ஏறிடும். சில இடத்துல 18% ஏறிடும். இன்னைக்கு நிதியமைச்சர் அருண் ஜேட்லி எதிர்த்து உருவம் எரிக்கிறாங்க ஜவுளி கடை நடத்துறவங்களா, ஜவுளி அதிபர்கள்லாம். என்ன காரணம்? ஆனா இந்த GST வரியில பாருங்க என்ன கொடுமை. அதாவது ஒரு 100 ரூபாய் சினிமா கட்டணத்தை தாண்டுனா மத்திய அரசு விதிக்கும் 28%, இதுல மாநில அரசு கேளிக்கை வரியாக விதிக்குமா 30%, இதர வரிகளை சேர்த்து நாங்கள் அரசுக்கு கட்ட வேண்டும் 64%, இதுல மீதி இருப்பது ஒன்லி எங்களுக்கு 36%. இதுல நாங்க திரையரங்கு உரிமையாளர்களும் திரைப்பட விநியோகஸ்தர்களும் தயாரிப்பாளர்களும் நாங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும் பங்கு. ஆனால் நோகாமல் வேகாமல் அரசு எடுத்து சாப்பிடுமா நுங்கு? நொந்து கொண்டிருக்கக்கூடிய சினிமா உலகத்துக்கு ஊதுவாங்களாம் சங்கு. எப்படி இருக்கு? இதே தமிழ் திரைப்படங்களுக்கு தமிழ்ல தலைப்பு வச்சா முழு வரி விலக்கு. நான் லட்சிய திமுகவோட போராடி கலைஞர் அரசு இடம் பெற்றது அதாவது முழு வரி விலக்கு அளித்தது முந்தைய கலைஞர் அரசு. அதை தொடர்ந்து வேறு விதத்தில் அதை தொடர்ந்து கொண்டிருந்தது அம்மாவின் முந்தைய அரசு. ஆனால் இன்றைக்கு ஏன் இந்த வரி விதிப்பிலே மாறுபடுகிறது இன்றைய அரசு? ஒருவேளை இவர்களை ஆட்டி படைக்கிறதா மத்திய அரசு என்பதே என்னோட கேள்வி. இதே பக்கத்து மாநிலம் கேரள அரசு கேளிக்கை வரியை தனியா விதிக்கல. கேரள அரசு கேளிக்கை வரியை செஞ்சிருக்கிறது ரத்து. ஆனால் தமிழக அரசு மட்டும் எங்கள் திரையுலகத்தின் மீது ஏன் குத்துகிறார்கள் இந்த குத்து? ஏற்கனவே வரியே இல்லாத நேரத்திலேயே வாழ முடியல, இந்த GST வரி போட்டாலே தாங்காது, இதுல மாநில அரசு கேளிக்கை வரி போடுறது எந்த விதத்துல நியாயம்? அப்ப என்னன்னு கேட்டா, நீங்க மாநில அரசு நீங்க போடுற மாதிரி ஒரு 30% போடுங்க, உடனே இவங்க அரசு எதிர்த்து போராடுவாங்க. இந்த 30% நீங்க நீக்கிட்டீங்கன்னா யாரும் இந்த GST 28 எதிர்த்து போராட மாட்டாங்க. திரையரங்குகளை மூடி பாருங்க, எவ்வளவு பெரிய தலைவர் செத்தாலும் ஒரு வாரத்துக்கு மேல திரையரங்குகளை மூட முடியுமா? 3 நாளைக்கு மேல மூட முடியுமா? நாடு தாங்காது, கொந்தளிச்சிரும், நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு கெட்டுரும், கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாமே பெருகி போயிடும். இதையெல்லாம் கட்டுப்படுத்துறதே கலை உலகம் தான். நாங்க செய்யறது கலை சேவை, எங்களுக்கு போடுவீங்களா சேவை வரி? நான் இது பேசக்கூடாது, ஆனா பேசிய தீருங்கிற கட்டாயத்தில் இருக்கிறேன். இந்த GST வரியை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பா அவங்க நம்மளோட நடிகர் சங்கத்திலையும் பொறுப்பில் இருக்கார் நண்பர் விஷால், அவராவது பேசினார், ஓகே.
இந்த முன்னாள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் நிர்வாகியா வேற இருந்தார். அவர் தாங்க இந்த அம்மா கிரியேஷன் சிவா. அவர் சொல்றாரு, GST வரி தமிழ் திரையுலகத்தை பாதிக்குமா? நம்ம பிரதமர் மோடி ஐயாவுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் ரொம்ப நெருக்கம். அவரு இந்த பிரச்சனையில இறங்கி குரல் கொடுக்கணும்னு சொன்னாரு. நேத்தி ராத்திரி வரைக்கும் ஏன் சார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் குரல் கொடுக்கல? நான் கூட சொன்னாரு, இப்படி சொன்னது யாரு? ரஜினி சார் குரல் கொடுப்பாருன்னு அப்படின்னு சொன்னது அம்மா கிரியேஷன் சிவா. உடனே நான் கூட நினைச்சேன் ரஜினி சார் கிண்டுவாருன்னு பார்த்தேன் ரவா. ஏன் சார் பெத்த தாயே வாழ வைக்க முடியாட்டா மத்த தாயை வாழ வைக்க முடியுமா? தன்னை வாழ வச்ச தமிழ் சினிமாவுக்காக குரல் கொடுக்கலன்னா இந்த தமிழ்நாட்டுக்காக யாராவது குரல் கொடுத்து வாழ வச்சிட முடியுமா? இதான் சார் நான் கேட்கக்கூடிய கேள்வி. இந்த தமிழ் திரைப்பட தயாரிக்கிறது முன்னாள் நிர்வாகி சொன்னார சிவா, தமிழ் திரையுலகத்துக்காக GSTக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினி குரல் கொடுப்பாருன்னு. எதுக்கு என்னென்ன பில்டப் கொடுக்கணும்னு அளவு இருக்கு சார். நான் கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேல மரியாதை வச்சிருக்கேன். நண்பர், நல்ல நடிகர், பெரிய சூப்பர் ஸ்டார், அவருக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு, எல்லாம் ஓகே. அவர் குரல் கொடுப்பாருன்னு சொன்னோன்னே இன்னைக்கு வரைக்கும் ஏன் சாதிக்கிறார் மூணும்? ஆனா அவருக்கு தான் இந்த பில்டப்பு. காவேரி நீர் பிரச்சனைனா நான் போராடினேன். காவேரி நீர் பிரச்சனைக்கு போராடிட்டா பெங்களூர்ல படம் ஓட்ட முடியாதுன்னு பல பேர் போராடல. இன்னைக்கு மெட்ராஸ்ல ஜாஸ் சினிமா மன்னார்குடி வகையறை சேர்ந்தது. அதையும் மீறி தானே மன்னார்குடி வகையறை சேர்ந்த சசிகலா அம்மா வந்து அதிமுக பொதுச் செயலாளர் ஆகட்டும், ஆனா தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஆக முடியாதுன்னு பகிரங்கமா மேடையில பேசுறவன் டிஆர், ஊடகத்துல பேசுறவன் டிஆர், வேற யாரா பேசுறாங்களா? எந்த சினிமாக்காரங்களாவது? அவங்க பேசல, நான் பேசணும் இல்ல. அதை மீறி இப்ப என்னோட பையன் என்னோட பையனோட படம் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் வந்தா மெட்ராஸ்ல ஜாஸ் சினிமா எந்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணிருப்பாங்க எனக்கு தெரியும்ல. எங்களுக்கு பாதிப்பு தானே. நான் தமிழ் திரையுலகத்தை பத்தி சிவா வந்து ரஜினி குரல் கொடுப்பாருன்னு சொன்னா அதுக்கே இவர் ஏன் வாயை திறக்கல? தன்னை வாழ வச்ச சினிமா உலகத்தை வாழ வைக்கிறதுக்கே, தன்னை வாழ வச்ச தமிழ் சினிமா வாழ வைக்கிறதுக்கே குரல் கொடுக்காதவர் இது தமிழ்நாட்டுக்கு வாழ வைக்கிறதுக்கு வந்து குரல் கொடுப்பாருன்னு ஒரே ஒரு புள்ளியா சொல்லி தான் இப்ப போட்டிருக்கேன். அடுத்து வர்ற சொல்லுங்க சார். அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், அது அவங்களோட உரிமை. ஆனா தமிழ் தகுதி இருந்தாதான் தாங்க முடியும் தலைமை. தகுதி இல்லாதவங்களை தலைமை தாங்க கூப்பிட்டா அது மடமை. இது டீசர், இனிமே தான் இருக்கு ட்ரெய்லர், இனிமே தான் இருக்குது பிக்சர். சார் ஒரு வயிற்றுச்சல் சொல்றேன் சார். ஒரு பெரிய படம், என்ன ஓப்பனாவே சொல்றேன், கபாலி திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் நடிச்ச படம். படம் முடுக்கல துப்பாக்கி வச்சுட்டு புட்ட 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 புட்டன்னு சொல்லுவாங்க. அந்த படத்துக்கு டாக்ஸ் ஃப்ரீ. ஆனா புலின்னு ஒரு படம், இளைய தளபதி விஜய் நடிச்ச படம், படத்துக்கு வச்ச தலைப்பு புலி, வச்ச தமிழம் செல்லக்குமார்னு ஒரு தமிழம் வச்சான் அந்த புலி. அந்த படத்துக்கு தமிழ்நாட்டுல டாக்ஸ் ஃப்ரீ கொடுக்கல சார். ஏன் சார்?
ஏன் நான் கேட்கிறேன், இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லைக்கா கம்பெனியில் நடிக்கிறாரு, இப்ப ஏன் யாரும் ஏத்து குரல் கொடுக்கல? அன்னைக்கு இளைய தளபதி விஜய் என்ற ஒரு தமிழன் நடிச்சான் கத்தி. அன்னைக்கு தமிழ் அமைப்புகள்லாம் குரல் கொடுத்தீங்களே கத்தி, எதிர்ப்பை தெரிவிச்சீங்களே நின்னு சுத்தி.
இல்ல, அது கோர்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க லைக்கா நிறுவனம் பத்தி.
இப்ப இல்ல, அன்னைக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சுங்க?
இல்ல, இன்னைக்கு ஸ்டே பண்ணிருக்காங்க.
இப்ப நான் கேட்கறது அன்னைக்கு கத்தி திரைப்படத்துல இளைய தளபதி விஜய் நடித்தோம். அப்ப விஜய்க்கு ஏன்னா தமிழ் தேசியம் பேசக்கூடிய உணர்வு படைச்சவரு. இதெல்லாம் சார் புலி படத்துக்கு எதுக்கு சார் குழந்தைங்கெல்லாம் பாக்குற மாதிரி தான் சார் படம் இருந்தது. ஏன் சார் நான் கேட்கிறேன் சார், அன்னைக்கு இருந்த அரச அந்த அந்த படத்துக்கு டாக்ஸி வரி விலக்கு கொடுக்காம தடுத்தது யார்? இன்னொன்னு, நாங்கள் அதற்கு இந்த நிதி தருகிறோம், இதற்கு அந்த நிதி தருகிறோம் அப்படின்னு நீங்க போடுவீங்க போட்டா, போட்டி போட்டுட்டு போடுவீங்க போட்டா. அவங்களாம் அந்த நிதி கொடுத்துருக்காங்களா? மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குதா? இன்னைக்கு வரைக்கும் யாராவது பார்த்துருப்பீங்களா கணக்கு? அதை முதல்ல சொல்லுங்க எனக்கு, அப்புறம் நான் பேசுறேன்.
Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.